வணக்கம். Mahabaratha த்தில் கர்ணனுடைய நெஞ்சுறுதியும் கடமை தவறாத நேர்மையை பற்றிய பதிவு இது. குருச்சித்திர போரை உறுதி செய்கிறாங்க. அதில் கௌரவ நாட்டு அரசர்கள், நட்புறவு அரசர்கள், சிற்றரசர்கள் இப்படின்னு எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த படைக்கு யாரை தளபதியாக தேர்ந்தெடுக்கலாம்னு பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் துரியோதனன் கர்ணனை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்ன உடனே அங்கே இருந்த அதிகப்படியான அரசர்கள் இதை ஆதரிக்கிறாங்க. ஆனால் கர்ணன் மட்டும் இல்லை, இந்த படைக்கு தளபதி பொறுப்பை பிதாமகர் பீஷ்மருக்கு தான் தரணும், இவர் தான் பரசுராமனை கூட வீழ்த்தக்கூடிய திறமை படைத்தவர் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே இதை ஆமோதிக்கிறாங்க. பிதாமகரும் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. அவர் யார் யாருக்கு எல்லாம் படைகளை கொடுக்கறதுன்னு தேர்வு செய்கிறாரு. அப்போ கர்ணன் ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப பிதாமகர் மந்தர நாட்டு அரசர் சல்லியன் அவர் கூட சில அரசர்களையும் சேர்த்து தேர்ப்படைய கொடுக்கிறாரு. யானைப்படைய துச்சாதனனோடு சில அரக்கர் தலைவர்களையும் சேர்த்து பொறுப்பை கொடுக்கிறாரு. குதிரைப்படையை சகுனிக்கும் துணையாக சஞ்சயன், சேர்மதூர்தி அஸ்வத்தாமனை துணையா வைத்துக்க துணையா இருக்க சொல்றாரு. காலால் படைய துரியோதனனுக்கு துணையா ஜெயத்ரதன், சமுத்திரசேனன், இந்திரவர்மன் இவங்களை துணையா இருக்க சொல்லி தேர்ப்படையோட மகாரதிகளா துரோணரும் கிருபரும் இவர்கள் தான், இவங்களோட கண்காணிப்புல தான் தேர்ப்படை நடக்கணும்னு சொல்றாரு. அஸ்வத்தாமன், ஜெயத்ரதன், சகுனி, துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன், சல்லியன், புருமித்ரன் இவர்களெல்லாம் மகாரதிகளா நியமனம் செய்கிறாரு. அதிரதர்கள்னு சொல்லக்கூடிய அரசர்களை எல்லாம் இந்த மகாரதிகளுக்கு பின்னால இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி அந்த பொறுப்பை கொடுக்கிறாரு. அர்த்தரதின்னா இருப்பதிலேயே பின்தங்கிய பதவி, அதாவது கடைசி பதவி, அதை கர்ணனுக்கும் ஒரு சிலருக்கும் கொடுக்கிறாரு. நமக்கு என்ன பொறுப்பை கொடுக்க போறாரோன்னு ஆவலா எதிர்பார்த்த கர்ணனுக்கு பெரிய அவமானம். கடும் கோபத்தோட எந்திரிச்சு, நான் திக்விஜயம் செய்த வீரன், நான் கூட்டத்தோடு கூட்டமா போர் செய்யணுமா? உங்களுக்கு கோபம் இருந்தா, ஏதாவது வன்மம் இருந்தா நேராக சொல்லிருங்க. அதை விட்டுட்டு என்ன கூட்டத்தோட கூட்டமா சண்டை போட சொல்லாதே. என்ன அவமானப்படுத்தணும்னே இப்படி சொல்றீங்களா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. எல்லார் முன்னாடியும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன். இந்த போர்ல பீஷ்மர் விழுந்த பின்னாடி தான் நான் போருக்கு வருவேன், அது வரைக்கும் நான் போருக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற போர் செய்தியை தெரிந்து கொண்டு வேதனையோடு இருந்த கர்ணன் 9 நாள் போர் நடந்து முடிஞ்சிருச்சு. பாண்டவர் பக்கம் ஒரு பாண்டவர் கூட இறக்கலை, படைகளும் பெரிய அளவில் சேதம் ஏற்படலை. ஆனால் கௌரவர் பக்கம் 20 சகோதரர்களும் இறந்து விட்டாங்க. 20 சகோதரர்கள் இறந்துட்டாங்க. பெரும் படைகளும் அழிந்து போய்விட்டது.
பீஷ்மர் மனதை பாண்டவர்களுக்கும் உடம்பை கௌரவர்கள் பக்கமும் இருந்ததால் யாரையும் அவர் வீழ்த்த முடியல. இந்த நேரத்துல தான் துரியோதனன் கர்ணன் கிட்டே வந்து, நீ உடனே போருக்கு வா, இன்னமும் என்னோட தம்பிகளை இழக்க நான் தயாரா இல்லை. துரியோதனா, என்ன மன்னிச்சிரு, நான் வரமாட்டேன். பீஷ்மரை போர்ல இருந்து விலகச் சொல், நான் போருக்கு வர்றேன். என்ன செய்வதுன்னு தெரியல துரியோதனனுக்கு. 10 நாள் போர் முடியும். தன்னோட மெய்காப்பாளன் சத்தியசேனன் வேகமா வந்து பதட்டத்தோடும், அரசே, பிதாமகர் பீஷ்மர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். என்ன என்ன சொல்கிறாய் சத்யசேனா? என்னால் நம்ப முடியல. இந்த பாதகமான செயலை செஞ்சது யாரு? இன்னைக்கு அர்ஜுனன் சிகண்டியை முன்னாடி நிறுத்தி போர் செஞ்சதுனால பிதாமகர் போர் செய்வதை நிறுத்திட்டாரு. அதனாலதான் அர்ஜுனனால அவரை வீழ்த்த முடிஞ்சிச்சு. கர்ணன் கண்கலங்க, எவ்வளவு கொடூரமான செயல்! அவர் மடியிலே விளையாடிய அவனா இப்படி செஞ்சான்? பீஷ்மர் மீது கோபம் இருந்தாலும் கர்ணனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லா அரசர்களும் தங்களோட வணக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அவரு யாரையோ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்மளோட பானுசேனன் இறந்துட்டான், அவனோட சிதைக்கு நீங்க தீ மூட்டணும்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கணம் கண்ணை மூடி மௌனமாக இருந்த கர்ணன் சத்தியசேனன் அழுகிறத பார்த்துட்டு, தாய் மாமனான நீயும் மற்ற பிள்ளைகளும் சேர்ந்து போய் அந்த ஈமச்சடங்குகளை முடிச்சிருங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குதிரை வாயு ஜித்து மேலே ஏறி பிதாமகர் பீஷ்மர் இருக்கிற இடத்துக்கு கர்ணன் போக, வாய் குளறியபடி தன்னோட வணக்கத்தை கூட சொல்ல முடியாம அவர் இருக்கிற கோலத்தை பார்த்துட்டு அந்த அம்பு படுக்கையில மரண வேதனையோட இருக்கிறத பார்த்து தாங்க முடியாமல் தூரத்திலே நின்றபோது கர்ணனுடைய குரலை கேட்ட பிதாமகர், கர்ணா வந்துவிட்டாயா? வா கர்ணா, என் அருகில் வா, நான் உனக்காகத்தான் காத்துக்கிட்டே இருக்கேன், நான் உன்னோட பேசணும், என் பக்கத்துல வா. அவர் அருகே போய் நின்ற கர்ணன் அவர் கை நீட்டி கர்ணன் கைகளை பற்றி கொண்டார். யார் சூதபுத்திரன்? எல்லாம் பொய். நீ சூரியபுத்திரன், நீ ராதையின் மகன் அல்ல, நீ குந்தி தேவியின் மூத்த மகன், பாண்டவர்களோட மூத்த சகோதரன். கர்ணன் மௌனமாக இருப்பதை பார்த்த அவர் ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. கர்ணா, நான் பிறப்பின் ரகசியம் பற்றி சொல்றேன், ஆனா உன் மனசுல எந்த சலனமே இல்லையே. பிதாமகரே, எனக்கு முன்னாலேயே தெரியும். தெரிந்துமா நான் சிறுமைப்படுத்திய போதெல்லாம் பொறுத்து கொண்டாய்? ஏன் கர்ணா? மகனே, எதுவும் உண்மையில்லை. உன்னை இந்த போரில் தலையிடக்கூடாது என்ற எண்ணம். பாண்டவர்கள் உன்னோட சகோதரர்கள், அவர்கள் உன் கையால மடிகிறத என்னால தாங்க முடியாது. எனக்கு பிறகு துரியோதனனுக்கு நீதான் பக்கபலமாக இருக்க முடியும். அதனால தான் அப்படி செஞ்சேன். உன்னோட மனசை நோகடிக்கணுங்கிறது இல்லை. கர்ணா, நீ மாவீரன், உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. மகாரதிகளுக்கெல்லாம் மகாரதி நீதான். காசி நாட்டில் இருந்து பானுமதியை துரியோதனன் தூக்கிட்டு வர்றப்ப நீ ஒருத்தனா இருந்து எல்லா அரசர்களையும் விரட்டி எடுத்தாய். திக்விஜயம் செய்து இந்த நாட்டை விரிவுபடுத்தி இருக்கிறாய். அர்ஜுனனை சுலபமா உன்னால ஜெயிச்சிட முடியும். நான் சொல்றத கேளு. இந்த உலகத்துல உன்னை போல தான வீரன் யாருமே இல்லை. கர்ணனுக்கு இதையெல்லாம் அவர் வாயால் கேட்க கேட்க தன்னோட வாழ்க்கையில கடந்து வந்த துன்பத்தையெல்லாம் காணாமல் கரைந்து போனது. மனது பூரிப்பும் பெருமையும் அடைந்தது. உன் அன்னை ராஜமாதா உனக்காகவே ஏங்கிக்கிட்டு இருக்கா. நீ பாண்டவர்கள் பக்கம் போ. அப்ப துரியோதனன் நான் இருந்த வில்லாகி விடுவான். என்னோட மரணத்தின் மூலம் இந்த போர் இப்படியே நிக்கட்டும். இந்த போருனால அப்பாவி வீரர்கள் இறந்து போயிருவாங்க. பொதுமக்கள் வாழ்வாதாரம் பாதிச்சு போகும். அஸ்தினாபுரத்துல ரத்த ஆறு ஓட வேண்டாம். இந்த போரை இதோட நிறுத்திரு. கரைந்து போன கர்ணனின் மனம் சட்டென்று கல்லாகியது. என்னை மன்னியுங்கள் குருதேவரே, எல்லாம் காலம் கடந்து விட்டது. நான் பிறந்தவுடனே என் பாதையை தொலைத்து விட்டேன். நான் அவமானப்பட்ட போதும் எனக்கு தோள் கொடுத்து அரச வாழ்வையும் தந்த என் நண்பனுக்கு நான் எப்பையும் துரோகம் செய்ய மாட்டேன். நான் உன்னதமான வம்சத்தில் பிறந்திருக்கிறேன். குந்தியின் மகனான பாண்டவர்களின் மூத்த சகோதரனாகவும் இருக்கிறேன். இந்த கேவலமான செயலை செய்ய சொல்லாதீர்கள். தாய் குந்தி தேவியாரும் கிருஷ்ணரும் என்னிடம் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. நான் பாண்டவரோடு சேர முடியாதுன்னு சொல்லிட்டேன். என்னோட உடலும் உயிரும் துரியோதனனுக்குத்தான். பிதாமகரே, எனக்கு முடிந்தால் ஆசீர்வாதம் செய்யுங்கள். உன் நெஞ்சு உறுதியும் நேர்மையையும் கண்டு பெருமைப்படுகிறேன் கர்ணா. நீ கோபங்கள் குரோதம் இல்லாமல் கௌரவப்படையின் தளபதியாக ஒரு வீரனாக செயல்படுவாயாக. நீ நீடூடி வாழ்வாயாக. உன் புகழ் என்றைக்குமே நிலைத்து நிற்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு பேசியது சாந்தா தாஸ்.